விதி 110 கீழ் ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் நலன் கருதி 9 அறிவிப்புகளை தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் அறிவித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பு சார்பில் அறிக்கை வெளியிடப்பட்டது. அரசு ஊழியர் ஆசிரியர்களின் நீண்டகால எதிர்கால வாழ்வாதார கோரிக்கையான புதிய பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதியம் கொண்டு வருவது, ஈட்டிய விடுப்பு ஒப்படைப்பு, ஊதியம் உள்ளிட்ட 9 அறிவிப்புகளை சட்டப்பேரவையில் 110 விதியின் கீழ் அறிவித்து எல்லோருக்குமான முதலமைச்சர் என்பதை நிரூபித்து காட்டியுள்ளார். ஒன்றிய அரசு எப்போது எல்லாம் அகவிலைப்படியை உயர்த்தி வழங்குகிறதோ அப்போதெல்லாம் அதே தேதியிட்டு வழங்கப்படும் என்ற முதலமைச்சர் கூற்றின்படி 1/1/2025 முதல் 2 விழுக்காடு அகவிலைப்படியினை ஒன்றிய அரசு அலுவலர்களுக்கு உயர்த்தி வழங்கிட அறிவிக்கப்பட்டதன் அடிப்படையில் மாநில அரசு பணியாளர்களுக்கும் 1/1/2025 முதல் அகவிலைப்படி 2 விழுக்காடு உயர்த்தி வழங்கி இந்த அகவிலைப்படி உயர்வால் சுமார் 16 லட்சம் அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவார்கள். இந்த உயர்வினை நடைமுறைப்படுத்திட ஆண்டு ஒன்றிற்கு 1252 கோடி ரூபாய் கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளார். அரசு பணியாளர்களுடைய குழந்தைகள் உயர்கல்வி பயில்வதில் இந்த அரசு மிகுந்த அக்கறை கொண்டுள்ளது. இந்த அடிப்படையில் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு வழங்கப்படும் கல்வி முன்பணம் இந்த ஆண்டிலிருந்து தொழிற்கல்வி பயில 1 லட்சம் ரூபாயாகவும், கலை மற்றும் அறிவியல் மற்றும் பாலிடெக்னிக் பயில 50,000 ரூபாயாகவும் உயர்த்தி வழங்கப்படும் என்று அறிவித்து இந்த கல்வி முன்பணம் உயர்வால் தங்களின் குழந்தைகள் உயர்கல்வி பயில விரும்பும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பயன்பெறுவார்கள் என்ற அறிவிப்பை அறிவித்து இந்திய ஒன்றியத்தில் உள்ள மாநில முதலமைச்சருக்கான முதன்மை முதலமைச்சர் என்பதை உலகறிய செய்துள்ளார். மேலும் திருமணமான அரசு பெண் பணியாளர்களுக்கு மகப்பேறுக்காக 9 மாத காலமாக இருந்த விடுப்பை 1/7/2021 முதல் ஓராண்டு காலமாக உயர்த்தப்பட்டு ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் தற்போதுள்ள விதிகளின்படி மகப்பேறு விடுப்பு காலம் தகுதிக்கான பருவத்திற்கு கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படுவதில்லை. இதன் காரணமாக அரசு பணிகளில் பணியாற்றி வரும் பல்லாயிரக்கணக்கான இளம் மகளிர் மகப்பேறு விடுப்பு எடுத்தால் தகுதிக்கான பருவம் உரிய காலத்திற்கு முடிக்க இயலாமல் அவர்களுடைய பதவி உயர்வு பாதிக்கப்படுவதுடன் பணி மூப்பினை இழக்கும் நிலையும் ஏற்படுகிறது. மகளிர் முன்னேற்றத்திற்கான அனைத்து முயற்சிகளையும் எடுத்து வருவதை நிரூபிக்கும் வகையில் அரசு பணிகளில் பணியாற்றி வரும் மகளிரின் பணி உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் இனிவரும் காலங்களில் அரசு பெண் ஊழியர்கள் மகப்பேறு விடுப்பு காலத்தினை அவர்களது தகுதிக்கான பருவத்திற்கு கணக்கில் எடுத்துக் கொள்ளலாம் என்று முடிவு செய்துள்ளது என்ற அறிவிப்பு சொல்வதை செய்யக்கூடிய முதலமைச்சராகவும், சொல்வதை செய்யக்கூடிய முதலமைச்சராகவும், செய்வதை சொல்லக்கூடிய முதலமைச்சராகவும், சொல்லாததையும் செய்யக்கூடிய முதலமைச்சர் என்பதை பறைசாற்றியுள்ளார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பு சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.